இந்த இப்போ எக்ஸிட் வந்து வேறு ஒரு கோபுரம் வழியாக தான் வெளியில் போகணும் அப்படின்னு இப்போ புது ரூல். பௌர்ணமி இல்லாமல் நார்மல் டேஸ்லேயே இருக்குது. அதில் ஒரு ஒரு இது என்னன்னாக்க, இந்த ஒரு பார்க்காத சன்னதி. இது வந்து அண்ணாமலையார் திருப்பாதம் அப்படின்னு போட்டிருக்கு. அந்த இடம் நிறையா மரங்கள்லாம் இருக்குது. ஒரு விஸ்ராந்தியாக இருக்குது இந்த இடம். இது நான் இதுவரையும் பார்த்ததில்ல, அதனால் நீங்களும் பார்த்துக்கோங்க. அடிமுடி காணாத அருணாச்சலரோட திருப்பாதம். அண்ணாமலை அண்ணா போற்றி, கண்ணார முதல் கடலே போற்றி. அண்ணாமலையார் திருப்பாதம் அப்படின்னு போட்டிருக்கு. அந்த உள்ளே பாருங்க, நான் இதோ தெரியறதா திருப்பாதம், அண்ணாமலையார் திருப்பாதம். சம்போ மகாதேவா, நீ பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளே. அண்ணாமலை தொழுவார்வினை வழுவா வண்ணம் அருமே, அண்ணாமலை தொழுவார்வினை வழுவா வண்ணம் அருமே, அண்ணாமலை தொழுவார்வினை வழுவா வண்ணம் அருமே. சம்போ மகாதேவா.
சிறப்பாக செய்து இந்த மனதெல்லாம் பண்ணிட்டு சிறப்பாக செய்தாங்க.
பாருங்க, இங்கே ஸ்துல சூக்ஷ்மர் சன்னதின்னு போட்டிருக்கு. ஸ்துலம் சூக்ஷ்மம் அப்புறம் காரணம்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா அத்வைதத்தில், அந்த மாதிரி ஸ்துல சூக்ஷ்மர் சன்னதி அப்படின்னு போட்டிருக்கு. ஈஸ்வரன் வந்து எப்பவுமே காரண சரீரத்தில் வந்து தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறது பிரக்யை அப்படின்னு மாண்டுக்கிய உபநிஷத்தில் சொல்கிற மாதிரி இதில் ஸ்துல சூக்ஷ்ம சன்னதி அப்படின்னு போட்டிருக்கு. இதெல்லாம் நான் வந்தது கிடையாது இந்த சைடு. இது இன்றைக்கி ஒரு இவ அந்த கேட்டை மூடி இந்த இதில் ரோட் பண்ணதில் இது ஒரு அட்வான்டேஜ். சம்போ மகாதேவா. ஜனநாத் கமலாலே தர்ஷனாத் அப்ரசசி காஷ்யந்த் மரணமுக்தி அருணாச்சலம் ஸ்மரணாமுக்தி க்ஷணே க்ஷணே கிருதம் பாவம் தர்ஷனேன வினஷ்யதி ஜன்மாந்தர கிருதம் பாவம் ஸ்மரணேன வினஷ்யதி. ஸ்துல சூக்ஷ்மர் சன்னதி. ஸ்துலம் சூக்ஷ்மம் பிரக்ஞைன்னு சொல்கிறோம் இல்லையா, ஸ்துல சரீரம் சூக்ஷ்ம சரீரம் காரண சரீரம்னு. ஸ்துல சூக்ஷ்மர் சன்னதி சம்போ மகாதேவா. இது விக்னேஸ்வரர், வலம்புரி விநாயகர். இதுவும் நல்ல ஒரு அமைதியான இடம். இதுக்கெல்லாம் நம்ம வந்ததே கிடையாதுண்ணா, இன்னைக்கு கிடச்சிருக்கு. சம்போ மகாதேவா, தேவதேவ மகாதேவ, திரிகாலக்கிய மகேஸ்வரா, சம்போ மகாதேவா.